சிவகங்கை மாவட்டம் மானாமதுரையை அடுத்த கால் பிரிவு பகுதியில் ஆறு பேர் கொண்ட கும்பலால் பனிரெண்டாம் வகுப்பு மாணவி காரில் கடத்தப்பட்ட சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. காரில் இருந்து குதித்து தப்பிய மாணவிக்கு காயம் ஏற்பட்ட நிலையில் சிகிச்சைக்காக மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு உள்ளார். கூடுதல் விவரங்களை நமது செய்தியாளர் சுப்பிரமணி வழங்க கேட்கலாம். சுப்பிரமணி, விவரங்களை வழங்கலாம்.
வணக்கம் விக்னேஷ். அதாவது சிவகங்கை மாவட்டம் மானாமதுரை அருகே உள்ள கால்புரம் கிராமத்தைச் சேர்ந்த மாணவி ஒருவர் மானாமதுரை அரசு பெண்கள் மேல்நிலைப் பள்ளியில் பனிரெண்டாம் வகுப்பு பயின்று வருகிறார். இவர் வந்து இன்று வழக்கம் போல வந்து பள்ளிக்கு காலையில் இவரது சகோதரருடன் இருசக்கர வாகனத்தில் வந்து இறங்கிய நிலையில் பள்ளி அருகிலேயே வந்து ஆறு பேர் கொண்ட மர்ம கும்பல், அதாவது கட்சி முகமூடி அணிந்திருந்ததா கட்சிப்பை வைத்து முகத்தை மறைத்திருந்ததாக கூறப்படுகிறது. அந்த ஆறு பேர் கொண்ட கும்பல் வந்து காரில் வந்து இவரை வந்து அங்கிருந்து கடத்தி சிவகங்கை வழியாக வந்துள்ளனர். சிவகங்கை அருகே வரும்போது பய பய போராடிய மாணவி காரில் இருந்து தப்பித்து கீழே குதித்துள்ளார். இதனை அடுத்து வந்து அந்த குதித்த மாணவியே வந்து அருகில் இருந்தவர்களிடம் செல்போனை வாங்கி தனது உறவினர்களுக்கு தகவல் தெரிவித்துள்ளார். தான் கடத்தப்பட்டதாக தகவல் தெரிவித்துள்ளார். இதனை அடுத்து வந்து அந்த சம்பவ இடத்துக்கு வந்த அந்த உறவினர்கள் அவர் அந்த மாணவியை மீட்டு சிவகங்கை அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் அனுமதித்துள்ளனர். அவருக்கு வந்து உடலில் அதை குறித்த பொழுது வந்து சிறிதான சிறு காயங்கள் ஏற்பட்டதாக கூறப்படுகிறது. இந்நிலையில் அந்த மாணவி வந்து சிவகங்கை அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் சிகிச்சைக்காக சேர்க்கப்பட்ட நிலையில் அங்கு வந்து தீவிர சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறது. இதற்கிடையே வந்து மானாமதுரை காவல்துறையினர் இந்த சம்பவம் தகவல் அறிந்து சம்பவ இடத்திற்கு சென்று விசாரணை மேற்கொண்டதுடன் மேலும் வந்து சிவகங்கை அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையிலும் வந்து மாணவியிடமும் வந்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். விசாரணைக்கு பிறகே வந்து அந்த கடத்தல் கும்பல் வந்து எதற்காக இந்த மாணவியை கடத்தினார்கள் மற்றும் வந்து வேற எதுவும் காரணங்கள் உள்ளதா என வந்து விசாரணைக்கு பிறகே வந்து முழுமையான தகவலானது வெளியே வரும்.
விவரங்களுக்கு நன்றி சுப்பிரமணி.
ஜனங்களின் குரல் கருத்து கணிப்பில் பங்கேற்க முடியாதவர்கள் கியூஆர் கோட் அல்லது லிங்கை பயன்படுத்தி இணையம் வாயிலாகவும் கருத்து கணிப்பில் பங்கேற்கலாம். இன்றே உங்கள் கருத்தை பதிவு செய்யுங்கள்.